வணக்கம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் வாராந்திர சிறப்பு குறைதீர் முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். Ariyalur மாவட்டத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் மனுக்கூட்டம் வாரந்தோறும் ஒவ்வொரு புதன்கிழமையிலும் நடைபெறுவதை முன்னிட்டு இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில் குறைதீர்க்கும் மனுக்கூட்டம் நடைபெற்றது. அதன்படி புதன்கிழமையான இன்று Ariyalur மாவட்ட காவல் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்த இருபத்தி ஒன்பது மனுதாரர்கள் தங்கள் குறைகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் ஐபிஎஸ் அவர்களிடம் நேரடியாக தெரிவித்து புகார் மனு அளித்தனர். பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்த காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் ஐபிஎஸ் அவர்கள், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு முத்தமிழ் செல்வன் அவர்கள் ஆகியோர் உடனடியாக பொதுமக்களின் மனுக்களின் மீது உரிய மேல் நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்கள். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.